கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் மத்தேயு ஆறு முப்பத்தி மூணு. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், பிறகு எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று ஆண்டவர் சொன்னார். தேவனுடைய ராஜ்யம், தேவன் ஆளுகை செய்கிற ராஜ்யம் தேவனுடைய ராஜ்யம். மனுஷன் ஆளுகை செய்கிற ராஜ்யம் மனுஷ ராஜ்யம். பிசாசு ஆளுகை செய்கிற ராஜ்யம் பிசாசு பிசாசு ராஜ்யம் என்று பெயர். ஆனால் தேவனுடைய ராஜ்யம் அது புசிப்பும் அல்ல, குடிப்பும் அல்ல, அது நீதியும் பரிசுத்த ஆவியினால உண்டாகும் சந்தோஷம். அது அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள், எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். ஒருவன் ஹோட்டலுக்கு போயிருந்தானா, ஐயா இட்லி எவ்வளவு அப்படின்னு கேட்டானா. இட்லி ஒரு இட்லி அஞ்சு ரூபா, மூணு இட்லி இருபது ரூபா அப்படின்னு சொன்னாராம். அப்படியா, தோசை எவ்வளவு? தோசை ஒரு தோசை இருபது ரூபா, ரெண்டு தோசை வாங்கினீங்கன்னா நாற்பது ரூபா எப்படின்னு தோசை சொன்னான். அப்போ சட்னி எவ்வளவு? சட்னி ஃப்ரீ அப்படின்னாராம். சாம்பார் எவ்வளவு? சாம்பார் ஃப்ரீ அப்படின்னாராம். அப்படியா, ரெண்டு செம்பு எடுத்துன்னு வந்திருக்கேன், அதில் ஒரு செம்பில் சட்னியும் ஒரு செம்பில் சாம்பாரும் கொடுங்க. அப்போ இட்லி வேண்டாமா? அப்போ தோசை வேண்டாமா? வேண்டாம் ஐயா, எனக்கு சாம்பாரும் சட்னியும் ஃப்ரீன்னு சொன்னீங்களே, அது மட்டும் கொடுங்க ஐயா அப்படின்னு கேட்டானா. அது மாதிரி இந்த உலகத்தில் கடவுளை தேடாமல், இயேசுவை தேடாமல் அவருடைய ஆசீர்வாதங்கள் வேணும், அவருடைய அவருடைய அற்புதம் வேணும், அவருடைய சந்தோஷம் வேணும், சமாதானம் வேணுங்கிறாங்க. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நூற்றுக்கு அதிபதி இயேசுவிடத்தில் தேடி வந்தான். என் வீட்டில் இருக்கிற கொடிய வேதனை நீங்கணும் ஆண்டவரேன்னு சொன்னான். வேதனை நீங்கணும், ஆனால் நான் வரேங்கிறாரு, அவன் வேண்டாங்கிறான். ஏன்? வேதனை நீங்கினா போகிறோம். அந்த இந்த மாதிரி தான் இன்னைக்கு உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க. இயேசு நான் வரேங்கப்பா, வீட்டுக்கு வரேன் அப்படிங்கிறான். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க நீங்க, இதோ வாசற்படியில் வெளிப்படுத்தின விசேஷம் மூணு இருபது சொல்றார், இதோ வாசற்படியில நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தா நான் உள்ள வருவேன்ப்பா, உன்னோடு வந்து நான் போஜனம் பண்ணுவேன், நீ என்னோடு சேர்ந்து சாப்பிடுவே அப்படிங்கிறாரு. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அந்த கானானிய ஸ்திரியை போலதான் இன்னைக்கு உலகத்துல இயேசு வேண்டாம், ஆனா மேஜையில் விழுந்து விழுகிற அந்த ரொட்டி துண்டு கிடைச்சா போறோமே, மேஜையிலிருந்து விழுகிற துணிக்கைகள் கிடைத்தால் போறோமே அப்படிதான் நினைக்கிறாங்க. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு வேண்டாம், ஆனா இயேசு கொடுக்கிற அந்த ஆசீர்வாதம் வேணும், அற்புதம் வேணும், சுகம் வேணும், ஆரோக்கியம் வேணும், இதுக்கு தான் ஜனங்கள் வராங்க. ஆனா இயேசுவை தேடுங்க.
அவரை தேடி அவர் அவருடைய உங்கள் இருதயத்தை அவருக்கு கொடுங்க. அதான் வாசப்படியில் நின்று கதவை தட்டுறாரே, தட்டும்போது நீங்கள் திறந்து கொடுங்க, அவர் உங்கள் உள்ளத்தில் வருவார். சகேயு கதவு தட்டினாரு, சகேயு தன்னுடைய இருதயத்தை திறந்து கொடுத்தான், தன் பாவங்களெல்லாம் அறிக்கையிட்டான். இயேசு அவன் உள்ளத்தில் போனாரு, வீட்டுக்கு போனாரு, அந்த வீட்டில் சந்தோஷம் வந்துருச்சு. அந்த நித்தியத்துக்கு அருமையான தேவனுடைய போகிறதுக்கு அவன் வழியை கண்டு கொண்டான். நீங்களும் நானும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போது அவர்தான் வழி, அவர்தான் சத்தியம், அவர்தான் ஜீவன். நம்முடைய பாவங்களுக்காக அவர் சிலுவையில் அடிக்கப்பட்டாரே, ரத்தம் சிந்தினாரே, அந்த இரட்சகரை ஏற்றுக்கொள்ளுங்க. உங்களுக்கு அந்த தேவனுடைய ராஜ்யத்துக்குரிய சந்தோஷம் சமாதானம் இன்னைக்கு உங்க வீட்டில் வரும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்தில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க உங்களுடைய பிள்ளைகளை, அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சகேயு வீட்டில் உள்ள நுழைஞ்சோடனே இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று சொன்னார். ரட்சிப்பு வந்துருச்சுன்னா அன்பு வந்துடும், அன்பு வந்துருச்சுன்னா சிரிப்பு வந்துடும், சிரிப்பு வந்துருச்சுன்னா பண்பு வந்துடும், எல்லா பூக்களும் பூத்துரும். ஓகே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தேடும் தேடுறீங்களா? சட்னி சாம்பார்லாம் உங்களுக்கு கூட கொடுப்பார். தோசை இட்லிலாம் வாங்குனீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு கூட கொடுப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரிசுத்தம் எங்கள் நல்ல பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாதுன்னு சொன்னீங்களே, ஒரு குறைவில்லாமல் ஆசீர்வதிங்கப்பா, ஒரு குறைவில்லாமல் நடத்துங்க. எல்லா குடும்பத்திற்க வியாதி பலவீனத்தெல்லாம் நீக்கி நல்ல சுகபலன், ஆரோக்கியம், சந்தோஷம், சமாதானத்தை கட்டளையிடும், ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.